اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين. اللهم ارحمنا برحمتك يا أرحم الراحمين.
آمين.
اللهم يا الله, கிருபையுள்ள ரஹ்மானே, எங்கள் இரட்சகனே, அருளாளனே, அன்பாளனே, யா அல்லாஹ், எங்கள் பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. ரஹ்மானே, நாங்கள் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் செய்த எல்லா பாவங்களையும் அல்லாஹ் மன்னித்தருள் புரிவாயாக. யா ரஹ்மானே, எங்கள் உள்ளங்களை விசாலமாக நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களை விசாலமாக நீ ஆக்கி அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களை எந்த விதமான பெருமைகளும் இல்லாமல் நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா அல்லாஹ், எங்கள் உள்ளங்களை எவ்விதமான அழுக்குகளும் இல்லாமல் யா அல்லாஹ் எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா ரஹ்மானே, உன்னுடைய இறை நேசர்களோடு எங்களை நீ சேர்த்து அருள் புரிவாயாக. யா ரஹ்மானே, எவர்களுக்கு நீ அருள் புரிந்தாய் அவர்களோடு எங்களை நீ ஆக்கி அருள் புரிவாயாக. கிருபையுள்ளவனே, எங்கள் கஷ்டங்களை நீ போக்கி அருள் புரிவாயாக. கிருபையுள்ளவனே, எங்கள் துன்பங்களை யா அல்லாஹ் நீ துடைத்து அருள் புரிவாயாக. கிருபையுள்ளவனே, எங்கள் இன்னல்களில் நீக்கி அருள் புரிவாயாக. எல்லா விதமான பலாய்களிலிருந்தும் எல்லா விதமான முசீபாத்துகளிலிருந்தும் எங்களையும் எங்களை சார்ந்தவர்களையும் எங்கள் குடும்பத்தார்களையும் புனிதமான இந்த மஜ்லிஸில் யாரெல்லாம் அமர்ந்திருக்கிறார்களோ அவர்களையும் யா அல்லாஹ் இந்த மகானை இந்த இடத்தையும் உன்னுடைய இறை நேசரையும் யாரெல்லாம் கண்ணியப்படுத்தினார்களோ அவர்களையும் யா அல்லாஹ் முழுமையான எல்லா ஆபத்துகளில் இருந்து பாதுகாத்து அருள் புரிவாயாக. யா ரஹ்மானே, எல்லா ஆபத்துகளில் இருந்தும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. யாரெல்லாம் உன்னுடைய இறை நேசரை கண்ணியப்படுத்தினார்களோ, உன் இறை நேசரை இடத்தை யாரெல்லாம் கண்ணியப்படுத்தினார்களோ அவர்களை நீ கண்ணியப்படுத்தி அருள் புரிவாயாக. யாரெல்லாம் இந்த மஜ்லிஸிற்கு உதவி செய்தார்களோ அவர்களுக்கு நீ உதவி அருள் புரிவாயாக. கிருபையுள்ள ரஹ்மானே, இந்த மஜ்லிஸில் யாரெல்லாம் ஹாலிராக இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த மஜ்லிஸிலுக்கு வர வேண்டும் என்று ஆசையோடு இருந்து வர முடியாமல் இருக்கிறார்களோ, யாரெல்லாம் இந்த மஜ்லிஸை கேட்டுக்கொண்டிருக்கிறார்களோ, பார்த்து கொண்டிருக்கிறார்களோ, எங்கள் அத்தனை பேருக்கும் அருளை யா அல்லாஹ் எங்கள் மீது நீ பொழிந்தருள் புரிவாயாக. எல்லா விதமான முசீபாத்துகளிலிருந்தும் எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. எல்லா விதமான பலாய்களிலிருந்தும் எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. வளமான வாழ்வை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. சிறப்பான வாழ்வை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாயாக. எல்லா விதமான கஷ்டங்களிலிருந்தும் எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. குறிப்பாக கடனுடைய இன்னல்களிலிருந்து எங்களை பாதுகாத்து அருள் புரிவாயாக. கடனுடைய நெருக்கடியில் இருந்து எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. கடனுடைய சூழ்நிலைகளில் இருந்து எங்களை நீ பாதுகாத்து அருள் புரிவாயாக. இமய மலைகள் அளவு கடனில் இருந்தாலும் அதை அழிக்கக்கூடியவன், அடைக்கக்கூடிய உன்னை அன்றி யாரும் இல்லை ரஹ்மானே. எங்கள் கடன்களை முழுமையாக நீ தீர்க்க வேண்டும் ரஹ்மானே.
எங்கள் கடன்களை முழுமையாக தீர்க்க வேண்டும் ரஹ்மானே. எங்கள் கடனை முழுமையாக நீ தீர்க்க வேண்டும் ரஹ்மானே. அருளாளனே, எங்கள் மீது நீ அருள் புரிவாய் ரஹ்மானே. யாரெல்லாம் எங்களிடத்தில் பலவிதமான தேவைகளுக்கு துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களின் தேவைகளை முழுமையாக நிறைவேற்றி வைப்பாய் ரஹ்மானே. அவர்களின் கஷ்டங்களை நீ போக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. கிருபையுள்ளவனே, எங்கள் மதரசாவிற்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு நீ உதவி செய்வாய் ரஹ்மானே. அவர்களின் பாவங்களை மன்னித்து அருள் புரிவாய் ரஹ்மானே. அவர்கள் வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் விளக்கு பிரகாசத்தை ஏற்படுத்தி வைப்பாய் ரஹ்மானே. கிருபையுள்ள ரஹ்மானே, உன் இறைநேசரின் சன்னிதானத்தில் யாரெல்லாம் இருக்கிறோமோ, யாரெல்லாம் இடத்தில் கையேந்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ, எங்களுடைய அத்தனை பேருடைய முசீபாத்தை நீக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் கஷ்டங்களை போக்கி வைப்பாய் ரஹ்மானே. எல்லா விதமான இன்னல்களிலிருந்து எங்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. யா ரஹ்மானே, ஷைத்தானின் தீங்குகளில் இருந்து எங்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. ஜின்னுடைய தீங்குகளில் இருந்து எங்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. கெட்ட மனிதர்களின் தீங்குகளில் இருந்து எங்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. கெட்ட மனிதர்கள் சூழ்ச்சிகளில் இருந்து எங்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்களில் எவர்களுக்கெல்லாம் நோயோடு பாதிக்கப்பட்டிருக்கிறார்களோ அவர்களுக்கு சுகத்தை நீ கொடுத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய பாதிப்பை நீ குணப்படுத்துவாய் ரஹ்மானே. உடல் ரீதியாக இருக்கக்கூடிய எல்லா விதமான நோய்களை நீ போக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், நோய்களை குணப்படுத்தக்கூடிய உன்னை அன்றி யாரும் இல்லை ரஹ்மானே. மருத்துவர்களால் யாரெல்லாம் கைவிடப்பட்டார் அவர்களுக்கு நீ குணத்தை கொடுத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. சுகத்தை கொடுத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் உள்ளங்களை விசாலமாக ஆக்கி வைப்பாய் ரஹ்மானே. எங்கள் யாரெல்லாம் மன ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்க அவர்களை மனத்தை நீ தைரியப்படுத்துவாய் ரஹ்மானே. அவர்கள் மனங்களை சீராக்குவாய் ரஹ்மானே. எங்களுடைய உள்ளங்களை சீராக்குவாய் ரஹ்மானே. எல்லா விதமான நோய்களிலிருந்து எங்களை பாதுகாத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. அருள் பொருள் ஆரோக்கியத்தை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. வளமான வாழ்வை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. சிறப்பான வாழ்வை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. எங்களில் யாரெல்லாம் திருமணம் ஆகாமல் இருக்கிறார்களோ அவர்கள் திருமண பாக்கியத்தை நீ கொடுத்தருள் புரிவாய் ரஹ்மானே. திருமணத்தின் மூலமாக யாரெல்லாம் மன நிம்மதி இல்லாமல் இருந்திருக்கிறார்களோ அவர்களுக்கு மன நிம்மதி நீ கொடுத்தருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் குழந்தைகளை சாலிஹான குழந்தைகளாக நீ ஆக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. சாலிஹான மக்களாக எங்கள் மக்களை நீ ஆக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. உன் பொருத்தத்தை நோக்கமாக கொண்டு வாழக்கூடிய நல்ல குழந்தைகளாக எங்கள் குழந்தைகளை நீ ஆக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்களுக்கு துஆ செய்யக்கூடிய எங்கள் குழந்தைகள் நீ ஆக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. யாரெல்லாம் வீடுகள் இல்லாமல் வீடு தேடிக் கொண்டிருக்க அவர்களுக்கு நல்ல இருப்பிடத்தை நீ கொடுத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. நல்ல இருப்பிடத்தை நீ கொடுத்து அருள் புரிவாய் ரஹ்மானே. விசாலமான இருப்பிடத்தை அவர்களுக்கு நீ ஏற்படுத்தி கொடுப்பாய் ரஹ்மானே. யாரெல்லாம் தொழில் தொடங்க உள்ள அவர்கள் தொழில் பாக்கியத்தை நீ கொடுத்தருள் புரிவாய் ரஹ்மானே.
தொழில் விசாலமான பரக்காத்துகளை நீ கொடுத்தருள் புரிவாய் ரஹ்மானே. யாரெல்லாம் தொழில்கள் தொடங்கி அல்ல வருமானம் இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு பலவிதமான வருமானங்களை ஏற்படுத்தி கொடுப்பாய் ரஹ்மானே. அந்த தொழில் பரக்காத்துகளை ஏற்படுத்தி கொடுப்பாய் ரஹ்மானே. அந்த தொழில் விசாலமான பரக்கத்தை நீ ஏற்படுத்தி கொடுத்தருள் புரிவாய் ரஹ்மானே. நீண்ட ஆயுளை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. நீண்ட ஆயுளை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. நீண்ட ஆயுளை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. அந்த ஆயுளில் பரக்கத்தோடும் ஆஃபியத்தோடும் ஆரோக்கியத்தோடும் குவத்தோடும் வாழக்கூடிய பரக்கத்தின் நசீபை எங்களுக்கு நீ தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் உயிரை நீ கைப்பற்றும் வரைக்கும் எந்த விதமான கவலைகளும் இல்லாமல், எந்த விதமான முடக்கங்களும் இல்லாமல், எந்த விதமான குறைபாடும் இல்லாமல் எங்களை பரிசுத்தமாக நீ ஆக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. நாங்கள் செய்த தவறின் காரணமாக எங்களை சோதித்து விடாத ரஹ்மானே. நாங்கள் செய்த பாவத்தின் காரணமாக எங்களை சோதித்து விடாத ரஹ்மானே. எங்களுக்கு தண்டனையை தந்து விடாத ரஹ்மானே. எங்களை சோதித்து விடாத ரஹ்மானே. எங்கள் சந்ததிகளை சோதித்து விடாத ரஹ்மானே. எங்கள் மக்களுக்கு கஷ்டங்களை கொடுத்து விடாத ரஹ்மானே. விசாலமான வாழ்வை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் உள்ளங்களையும் எங்கள் இல்லங்களையும் விசாலமாக்கி வைப்பாய் ரஹ்மானே. அமைதிப்படுத்துவாய் ரஹ்மானே. சகீனத்தை இறக்கி வைப்பாய் ரஹ்மானே. சஆதத்தை இறக்கி வைப்பாய் ரஹ்மானே. எங்கள் துஆக்களை நீ கபூல் செய்வாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், கியாமத் நாள் வரைக்கும் உன் இறைநேசர் சன்னிதானத்தில் மஜ்லிஸை ஹயாத்தாக்குவாய் ரஹ்மானே. ஹயாத்தாக்குவாய் ரஹ்மானே. ஹயாத்தாக்குவாய் ரஹ்மானே. உன்னுடைய இறைநேசரான உன் ஹபீபின் பேரரான மகான் சீனி அப்பாவின் துஆவை பெறுவதற்கு யாரெல்லாம் வருகிறார்களோ அவர்கள் காரியத்தை நிறைவேற்றி கொடுப்பாய் ரஹ்மானே. அவர்கள் தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பாய் ரஹ்மானே. அவர்கள் கஷ்டங்களை போக்கி வைப்பாய் ரஹ்மானே. அவர்கள் இன்னல்களை நீ போக்கி வைப்பாய் ரஹ்மானே. யாரெல்லாம் எங்களிடத்தில் துஆ செய்ய சொன்னார்களோ அவர்களின் தேவைகளை பரிபூரணமாக நிறைவேற்றி வைப்பாய் ரஹ்மானே. எங்களுக்கும் எங்கள் மனைவி மக்களுக்கும் எங்கள் பெற்றோர்களுக்கும் முழுமையான ஆஃபியத்தை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. பரிபூரணமான நிவாரணத்தை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. பரிபூரணமான நிம்மதியான வாழ்வை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. பரிபூரணமான சிஹத்தை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் ரஹமத்தை இறக்கி அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்களுடைய வாழ்விலும் வாழ்வாதாரத்திலும் பரக்கத்தை பொழிந்தருள் புரிவாய் ரஹ்மானே. யாரெல்லாம் என்ன தேவைகளை உள்ளத்தில் நிலைநிறுத்திக் கொண்டு உன்னிடத்தில் கையேந்தி கேட்டுக்கொண்டிருக்கிறோமோ அத்தனை தேவைகளையும் உன்னுடைய இறைநேசன் பொருட்டால் கபூல் செய்வாய் ரஹ்மானே. நிறைவேற்றி தருவாய் ரஹ்மானே. உன் வல்லமையை கொண்டு நிறைவேற்றி தருவாய் ரஹ்மானே. உன் இஸ்ஸத்தை கொண்டு நிறைவேற்றி தருவாய் ரஹ்மானே. உன் ஹபீபின் பரக்காத்துகளை கொண்டு நிறைவேற்றி தருவாய் ரஹ்மானே. உன் இறைநேசன் பரக்காத்தை கொண்டு நிறைவேற்றி தருவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், எங்கள் உயிரினை கைப்பற்றுவதற்கு முன்பதாக உன் இல்லத்தை சந்திக்கக்கூடிய நசீபை பாக்கியத்தை தருவாய் ரஹ்மானே.
எங்களுக்கும் எங்கள் சந்ததிகளுக்கும் எங்கள் மனைவி மக்களுக்கும் நீ கொடுத்தருள் புரிவாய் ரஹ்மானே. எங்களுக்கு யாரெல்லாம் உதவி செய்தார்களோ, உதவி செய்து கொண்டிருக்கிறார்களோ, அவர்களுக்கு இந்த நசீபை கொடுப்பாய் ரஹ்மானே. எங்களை கண்ணியப்படுத்துவாய் ரஹ்மானே. சமூகத்தை உயர்த்தி வைப்பாய் ரஹ்மானே. இந்த சமூகத்தை கண்ணியப்படுத்துவாய் ரஹ்மானே. சொர்க்கத்தில் நுழையக்கூடிய பாக்கியத்தை நசீபாக்குவாய் ரஹ்மானே. எங்கள் உள்ளங்களை விசாலமாக்குவாய் ரஹ்மானே. உன்னை வணங்கக்கூடிய நல்ல அடியார்களாக எங்களை ஆக்கி வைப்பாய் ரஹ்மானே. உன்னை வணங்கக்கூடிய உத்தமர்களாக எங்களை ஆக்கி வைப்பாய் ரஹ்மானே. உன்னை எங்கள் ஐவேளை தொழக்கூடிய பாக்கியம் உள்ளவர்களாக ஆக்கி வைப்பாய் ரஹ்மானே. சாலிகளாக ஆக்கி வைப்பாய் ரஹ்மானே. முத்தகீன்களாக எங்களை ஆக்கி வைப்பாய் ரஹ்மானே. எங்களுடைய மௌத்துடைய நேரத்தில் ஈமானோடு மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை தருவாய் ரஹ்மானே. லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் என்று சொல்லக்கூடிய இந்த நாவுக்கு நசீபை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் கபரை வைக்கப்பட்டதற்கு பிறகு ஒரு ஹபீபை காட்டக்கூடிய நேரத்தில் எங்கள் நபி என்று சொல்லக்கூடிய பாக்கியத்தை நசீபை இந்த நாவுக்கு நசீபாக்குவாய் ரஹ்மானே. எங்கள் பாவங்களை மன்னித்தருள் புரிவாய் ரஹ்மானே. நாங்கள் செய்த எவ்வளவு பாவங்கள் செய்திருக்கிறோம் ரஹ்மானே, வெளியில் சொல்ல முடியாது யா ரஹ்மானே. வெளியில் சொல்லப்போனால் நாங்கள் அவமானப்பட்டு விடுவோம் ரஹ்மானே. எங்கள் குறைகளை மறைத்துக் கொண்டிருக்கிறாய் ரஹ்மானே. இம்மையிலும் மறுமையிலும் எங்கள் குறைகளை நீ மறைப்பாய் ரஹ்மானே. எங்கள் குறைகளை மறைத்து விடுவாய் ரஹ்மானே. வெளியில் தெரியாமல் மறைத்து விடுவாய் ரஹ்மானே. நாளை மறுமையிலும் மறைத்து விடுவாய் ரஹ்மானே. எங்கள் குறைகளை பாவங்களை மன்னித்து எங்களுக்கு அருள் புரிவாய் ரஹ்மானே. எங்கள் துஆக்களை கபூல் செய்வாய் ரஹ்மானே. நாங்கள் எதெல்லாம் கேட்டோமோ, எதையெல்லாம் கேட்பதற்கு மறந்து விட்டோமோ, அத்தனையும் நிறைவேற்றி தருவாய் ரஹ்மானே. யா அல்லாஹ், மாதத்தில் ஒரு தடவை மஜ்லிஸை ஏற்பாடு செய்திருக்கிறோம் ரஹ்மானே. அந்த மஜ்லிஸை நிறைவாக நடத்தக்கூடிய பாக்கியத்தை தந்தருள் புரிவாய் ரஹ்மானே. ربنا اغفر لنا وارحمنا ولوالدينا رب ارحمهما كما ربياني صغيرا. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. وصلى الله تعالى وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، صلى الله عليه وسلم. صلى الله على محمد، يا رب صل عليه وسلم.
ஏய், காத்து யாரு? காத்து இருக்கு. மஜ்லிஸுக்கு காத்து வரக்கூடாது. இந்த மஜ்லிஸுக்கு காத்து வரக்கூடாது. காத்து வந்தா உண்டியல்ல போடணும், இல்லாட்டி யாருக்காவது கொடுக்கணும்.
வைஃபை மக்கர் பண்ணிடுச்சு. யாரு? எதுல? நீங்க அஞ்சு தடவை லைவ் போட்ட வேண்டியதாச்சு.
அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அல்லாஹ் அக்பர், அல்லாஹ் அக்பர். அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ். அஷ்ஹது அல்லா இலாஹ.